என்னோட பேர் மகாதானபுரம் ராஜாராம். என்னோட வயசு எண்பத்தி நாலு. நான் இருபத்தி நாலு வயசில் விவசாயம் ஆரம்பித்தேன். இன்றைக்கி அறுபது வயசு, அறுபது ஆண்டு காலமாக விவசாயம் செய்கிறேன். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, எண்பத்தி நாலு வயசுன்னு வயசானவனு வீட்டில் உட்காரல. இன்றைக்கி சொந்த சாவடி, வாழை போடுறேன், கரும்பு போடுறேன், தென்னை போடுறேன், எண்ணெய் பனை போடுறேன், விவசாய கிரேப்பு போட்டிருக்கேன், நிறைய பண்ணிகிட்ருக்கேன். இப்போ விவசாயம்ங்கிறது அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டால், உழுதவன் கணக்கு பார்த்தா உழக்க கூட மிஞ்சாதுன்னு. ஏன்னு கேட்டால் எந்த விதமான மார்க்கெட்டிங் ஃபெசிலிட்டிஸு அது இது இல்லாமல் தான் இருந்தது. ரொம்ப போராடி போராடி எம் எஸ் சுவாமிநாதனுடைய தலைமையில் ஒரு கமிட்டி போட்டாங்க, விவசாயிகளை எப்படி வாழ வைக்கலாம் அப்படின்னு. அவர் எல்லா இடத்துலையும் போட்டு ஒரு இது கொடுத்தார், ஒரு சிஸ்டம் கொடுத்தாரு. என்னன்னா, எந்த கிராப்பாக இருந்தாலும் அதுக்கு எவ்வளவு ரூபா செலவாகுதோ அதோட ஐம்பது சதவிகிதம் அவங்களுக்கு கிடைச்சாதான் இது ரெமுனரேட்டிவாக இருக்கும் அப்படின்னு. அதாவது நூறுரூவா செலவாச்சுன்னா அவனோட ப கிராப்புக்கு நூற்றி ஐம்பது ரூபா கிடைக்கணும், அது கிடைச்சாதான் முடியும். இது நிறையா போராட்டிகிட்டே வந்தோம். அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் நிறையா போராட்டம். இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த இப்போ மத்திய அரசாங்கம் சொல்லி இருக்கிற மூணு மசோதா, மூணு மசோதானா கூட ஒரே மசோதா தான். விவசாயிகளுக்கு நல்ல வருமானம் கிடைக்கணும், விவசாயிகளுடைய பொருள் உடனே விற்கணும், விவசாயிகள் பாதுகாக்கப்பட வேணும். இதுதான் அதோட தீர்வு. மூணா பிரிச்சிருக்காங்க. இப்போ விவசாயிகளுடைய பொருளை நல்ல விலைக்கு விற்று இது பண்ணணுங்கிறதுக்கு சில மாதங்களுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் ஒரு மசோதா கொண்டு வந்தாங்க. அந்த மசோதா மசோதாவை இந்தியா முழுவதும் அரசாங்கம் கொண்டு வந்திருக்கு, மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கு. இதுல இந்த விவசாய மசோதாக்கு தமிழ்நாட்டில் எதிர்ப்பே வரக்கூடாது. தமிழ்நாடு விவசாயிகள் எங்க பொருளை நாங்களே விற்கணும். இப்ப கார்காரன் விற்கிறான், சைக்கிள்காரன் விற்கிறான், ஏன் நாங்க விற்க கூடாதுன்னு கேட்டா அதைத்தானே சொல்லியிருக்காங்க, அதை ஏன் எதுக்குறாங்கன்னு எனக்கு தெரியல. அவங்க தான் சொல்லிருக்காங்க, நீ எங்க வேணா வெறு, எவ்வளவு ரூபா கிடைக்குதோ வெறுன்னு. அதுல அந்த மசோதால குறிப்பா தஞ்சை, திருச்சி இங்க இருக்க எதிர்ப்பே வரக்கூடாது. ஏன்னு கேட்டா இங்க வேளாண் மண்டலம்னு அறிவிச்சாச்சு, இங்க நெல்லுக்கு ஆதார விலை கொடுக்கறாங்க, ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துல வாங்குறாங்க. ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துல விட அதிகமா விலை வித்தா விவசாயி அங்க விற்கலாம்னு ஆதரவு இருக்கு. ஆனா இந்த பீகார்ல ஹரியானாலெல்லாம் போராடுறாங்கன்னா அங்க தோட்டக்கால் பயிர்கள் ஜாஸ்தி, அது கார்பரேட்டுகள் வாங்கி இது பண்றாங்க. அந்த கார்பரேட்டுகள் வாங்கும்போது குறிப்பா ஒரு உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன் பாருங்க. தமிழ்நாட்டுல கரும்பு, கரும்புக்கு மினிமம் சப்போர்ட் பிரைஸ் மத்திய அரசாங்கம் சொல்லுது. எந்த ஃபேக்டரியும் இன்னி வரைக்கும் மினிமம் சப்போர்ட் பிரைஸ் கொடுக்காமயே இல்லை. ஆனா என்ன ப்ராபகண்டா பண்றாங்க, அரசுங்க வித்த விலைய கொடுக்கல, அரசாங்கம் என்ன சொல்லிச்சோ அதை கொடுக்கலன்னு. அதுல ஒரு சின்ன குறிப்பு எல்லாருக்கும் புரியறதுக்காக சொல்றேன். மத்திய அரசாங்கம் மினிமம் சப்போர்ட் பிரைஸ் சொல்றது, மாநில அரசு என்ன சொல்லுதுன்னா லாபத்தில் பங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட் அட்வைஸ் பிரைஸ்னு ஒண்ணு சொல்லுது. நீ நாளைக்கு லாபத்துல கொடுக்கக்கூடிய பணத்தை நீ முன்னாடியே கொடு அப்படின்னு. அது கொஞ்ச நாளைக்கு கொடுத்துட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்லுடைய அரசியல்கள் என்னாச்சுன்னா, எப்படியாவது நாங்களுக்கு நிறைய ஓட்டு வரணுங்கிறதுக்காக மினிமம் சப்போர்ட் பிரைஸை விட ஸ்டேட் நிறைய சொல்றது. அப்ப கம்பெனிகள் நடத்த முடியல. அதனால கம்பெனிகள் என்ன பண்ணாங்கன்னா, உனக்கு ஸ்டேட் அட்வைஸ் பிரைஸ் கொடுக்கறதுக்கு அதிகாரம் இல்லை, மினிமம் சப்போர்ட் பிரைஸ் மத்திய அரசாங்கம் சொல்றதை நான் கொடுப்பேன், மினிமம் சப்போர்ட் பிரைஸை மத்திய அரசாங்கம் அதிகமாக கொடுத்தா அதையும் கொடுக்கிறேன்னு சொல்றாங்க. அதனால இந்த கரும்பை வச்சு கார்பரேட் எல்லாம் நமக்கு பணம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றது பொய். மினிமம் சப்போர்ட் பிரைஸை கொடுப்பாங்க. அதே சமயத்துல நெல்லை விட்டுட்டு பருத்தி இருக்கு, கரும்பு இருக்கு, மஞ்சள் இருக்கு, தேங்காய் கொப்பரை இருக்கு, இதெல்லாம் இருக்கு, எண்ணெய் பனை இருக்கு. இதெல்லாம் சந்தையில கொண்டு போய் எல்லாம் விற்க முடியாது. ஏன்னா அது பெரிய கம்பெனிகளுக்கு அது உபயோகப்படக்கூடிய பொருள். அது அவங்களோட அக்ரிமெண்ட் பண்ணிட்டு இந்த அக்ரிமெண்ட் படி யாரு அதிகமான விலை கொடுக்கறாங்களோ அவங்களுக்கு கொடுக்கிறோம். இதுலயும் கூட போன ரெண்டு வருஷமா அரசாங்கம் ஒரு நல்ல திட்டம், எண்ணெய் பனையை பொறுத்த வரைக்கும் சொல்றேன் கேளுங்க. வெளிநாட்டுல இருந்து நிறைய ஒரு இறக்குமதி செஞ்சு அங்க பணம் கொடுக்கிறோமே, அதை நம்ம விவசாயிகளுக்கு கொடுக்குமேனு மத்திய அரசாங்கம் மினிமம் சப்போர்ட் பிரைஸ் சொல்றாங்க. மூணு வருஷத்துக்கு சொல்லிடுறாங்க. இப்பவே இப்பவே பத்தொன்பது இருபது இருபத்தி ஒண்ணுக்கு உனக்கு எட்டாயிரம், அடுத்த வருஷம் எட்டாயிரத்தி ஐநூறு ஒன்பதாயிரம்னு சொல்லிடுறாங்க. ஒருவேளை எண்ணெய் கம்பெனி இருக்கே, அது எனக்கு இப்பதான் கொடுக்க முடியுது, எனக்கு எட்டாயிரம் ரூபா தான் கொடுக்க முடியுதுன்னு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனா எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா மினிமம் சப்போர்ட் பிரைஸ் அரசாங்கம் சொல்லி இருக்குன்னு வச்சுங்க. இந்த ஐநூறு ரூபா என்ன ஆறுது, அது நமக்கு கிடைக்குமா? எனக்கு உள்ள அனுபவம் ஒண்ணு சொல்றேன் கேளுங்க. இப்போ என்னுடைய எண்ணெய் பனை சாகுபடி நான் செய்யறேன்.
ஒவ்வொரு வருஷமும் கம்பெனிக்கு கொடுத்துட்றேன், கம்பெனி ஒரு பணம் கொடுத்துட்றாங்க. அப்புறம் அரசாங்கம் என்ன பண்ணிச்சு, நம்ம மினிமம் சப்போர்ட் பிரைஸ் சொல்லிட்டோம், கம்பெனி கொடுக்க முடியல, விவசாயி நஷ்டம் அடையக்கூடாதுங்கிறதுக்காக தன்னோட பணத்தை கொடுக்குது. இது யாரும் சொல்றது தெரியாது. பாருங்க, இப்போ எஃப்எம்பி பிரைஸ்ல பதினேழு பதினெட்டுக்கு நான் கொடுத்துட்டேன், எனக்கு கம்பெனி பணம் கொடுத்துட்டாங்க. ஆனா இந்த மினிமம் சப்போர்ட் பிரைஸை விட கம்மியா கொடுத்ததுக்காக எனக்கு பன்னெண்டாயிரத்தி முன்னூத்தி எழுபது ரூபா அரசாங்கம் கொடுத்துருத்து, மத்திய அரசாங்கம். அதே சமயத்துல என்ன, அடுத்த வருஷம் எங்களுக்கு ஆறாயிரத்தி ஐநூறு ஏழாயிரம் ரூபா தான் கொடுத்தாங்க கம்பெனி, அதையும் வாங்கிட்டோம், கொடுத்துட்டு இருந்தோம். ஆனா எட்டாயிரம் ரூபா மத்திய அரசாங்கம் மினிமம் சப்போர்ட் பிரைஸ் சொல்லிச்சு. மிச்சம் அந்த ஆயிரத்தி ஐநூறு இருக்கு, அது என்னடான்னா பாருங்க, பதினெட்டு பத்தொன்பதுக்கு பதினெட்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தோரு ரூபா மத்திய அரசாங்கம் கொடுத்துருது. இப்போ இதுல நான் எதுக்கு சொல்றேன்னா, புரியாம எல்லாரும் சொல்றாங்க கம்பெனி மினிமம் சப்போர்ட் பிரைஸ் அப்படின்னு. மினிமம் சப்போர்ட் பிரைஸ் அரசாங்கம் சொல்லித்துன்னா அந்த மினிமம் சப்போர்ட் பிரைஸ கம்பெனியை கொடுக்க வைக்குது. அப்படி வைக்கல அப்படின்னா அந்த மினிமம் சப்போர்ட் பிரைஸ்ல என்ன வித்தியாசம் வருதோ அதை மத்திய அரசாங்கம் கொடுக்குது அப்படிங்கிறத இந்த கார்பரேட் ஃபார்மிங்கை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டாங்கிறதுக்கு ரெண்டு உதாரணம். கரும்புக்கு மினிமம் சப்போர்ட் பிரைஸ் கொடுத்தே ஆறாங்க, ஸ்டேட் அட்வைஸ் பிரைஸ் தான் கொடுக்கல. எண்ணெய் பனைக்கு இப்போ எட்டாயிரத்தி நூத்தி இருபத்தி ஆறு ரூபா எங்களுக்கு சொல்ற கொடுக்குறாங்க. ஆனா ஒன்பதாயிரத்தி நூறு ரூபா மத்திய அரசாங்கம் சொல்லியிருக்கு. இந்த நூறு ரூபா இருக்கு பாருங்க டன்னு, அது எனக்கு வந்துடும், ஆறு மாசம் கழிச்சு வந்துடும். ஆக இந்த கார்பரேட் ஃபார்மிங் இதை கொடுக்காம விவசாயி வாழவே முடியாது. இப்போ மாம்பழம் இருக்கு, சந்தையில திங்கிறதுக்கு எவ்வளவு விற்க முடியும்? உணவு பதப்படுத்தும் பொருளுக்கு கம்பெனிக்கு கொடுத்தாதான் இவனுடைய மாம்பழம் விற்கும். அதே கிரேப்பு, பருத்தி இருக்கு, பருத்தியை வந்து நூலாக்கி நாடையாக்குற கம்பெனிக்கு தான் கொடுக்க முடியும், இது சந்தையில விற்க முடியாது. ஆக இது பண்ற அதுக்கு மினிமம் சப்போர்ட் பிரைஸ் சொல்றாங்க. ஆக கார்பரேட் ஃபார்மிங்கிறத இங்க இருக்கிற விவசாயிகள் புரிஞ்சிக்கல. நெல் விவசாயம் மாத்திரம் இதை கம்பெனி வாங்கிக்கும் போல இருக்கு, அது வந்து கோடவுன்ல அடக்கி வச்சுக்கும் போல இருக்கு, ஆறு மாசம் கழிச்சு நல்லா விற்கும் போல, அது இல்லவே இல்லை. அதனால ஒண்ணு மினிமம் சப்போர்ட் பிரைஸ் கொடுக்கும், அரசாங்கமே கொள்முதல் செய்யும், அதுக்கான பணத்தை கொடுக்கும். ரெண்டாவது, இது மாதிரி தோட்டக்கால பயிர் கம்பெனிகள் வாங்கக்கூடிய பொருள்களுக்கு அரசாங்கம் மினிமம் சப்போர்ட் பிரைஸ் சொல்லும். ஒருவேளை கம்பெனி கொடுக்கலைன்னாலும் மத்திய அரசாங்கம் கொடுக்கும், இது கொடுத்துக்கிட்டும் இருக்கு. அதே சமயத்துல மிச்ச பொருளை விட்டுருவோம், இப்ப நெல்லை விட்டுருவோம், கரும்பு, பருத்தி, எண்ணெய் பனை, அப்புறம் மஞ்சள், இதெல்லாம் சொல்லு சாதாரண பொருள் இருக்கு. இப்போ தக்காளியை பத்தி சொல்றாங்க எல்லாரும். தக்காளி ஒரு கம்பெனி வாங்குது இருபத்தஞ்சு ரூபான்னு சொல்றாங்க, அது குறைஞ்சு போச்சுன்னா பதினஞ்சு ரூபா கொடுக்குறாங்க அப்படின்னு. அது இல்லவே இல்லை. அந்த இருபத்தஞ்சு கொடுத்தே ஆகணும், இல்லைன்னா இந்த கம்பெனி மஸ்ட் பி அரெஸ்டட்னு ஆர்டரே இருக்கு. அதனால இதை பத்தி கம்பெனி விட குறைச்சாலா இருந்தால் அந்த இருபத்தஞ்சு ரூபாய்க்கு தான் கம்பெனி வாங்கிட்டு ஆகணும். அதே சமயத்துல இன்னொரு ஆச்சரியம் என்னன்னா, இருபத்தஞ்சு ரூபா அக்ரிமெண்ட் பண்ணி இருக்கும்போது விவசாயி முப்பது ரூபாய்க்கு வித்துன்னா கொடுக்கலாம், அவன் வயலேட் பண்ணலாம். விவசாயிக்கு வயலேட் பண்றதுக்கு அதிகாரமும் கம்பெனியை வயலேட் பண்ணக்கூடிய அதிகாரமும் கொடுத்திருக்கிற இந்த சட்டம் சாதாரண சட்டம் இல்லை, நல்ல சட்டம். அதனால எதிர்காலத்துல இந்த அப்புறம் இன்னொன்னு என்னன்னா, இதுல ஒரு சின்ன இது நாங்க சொல்லியிருக்கோம், உழவர் உற்பத்தியாளர் குழு அப்படின்னு ஒவ்வொரு கிராப்புக்கும் அரசாங்கம் நூறு விவசாயிகளை சேர்த்து அந்த விவசாயிகள் சேர்ந்து அந்த குரூப்புக்கு எல்லாம் செய்யணும். அப்படி ஆயிரம் ரூபா ஷேர், அந்த நூறு பேரோட ஷேருக்கு அரசாங்கம் ஆயிரம் ரூபா தருது, அதை பேங்க்ல போடுறோம். வருஷம் வருஷம் அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு அந்த குரூப்புக்கு ஏதாவது டிராக்டர் வாங்குறதுக்கு அல்லது ட்ரில்லர் வாங்குறதுக்கு மானியமா கொடுக்குறாங்க. அதை வச்சு அந்த நூறு பேருக்குள்ளே அவங்களுக்குள்ளேயே உபயோகப்படுத்திக்கலாம். அப்போ இவன் அஞ்சு ஏக்கர் தக்காளி, அவன் பத்து ஏக்கர் தக்காளி, இவன் அஞ்சு ஏக்கர் வாழை போட்டா எப்படிடா ஃபாரினுக்கு அனுப்ப முடியும், எப்படி ட்ரேடு பண்ண முடியுங்கிற கேள்வி கேட்கிறாங்க. அதுக்காகத்தான் இந்த உழவர் உழைப்பாளர் குழுவை அமைச்சு அந்த குழு உறுப்பினர்கள் தங்களுடைய பொருளை அந்த உழவர் உழைப்பாளர் குழு மூலியமா எங்க வேணாலும் விற்கலாம், நெட்டில் விற்கலாம். இப்போ நான் வாழை உற்பத்தியாளர் குழுவினுடைய தலைவர், இங்க நூறு விவசாயிகளோட வாழை. இப்போ இந்த வாழையை எங்கேயாவது அனுப்பணும்னா லாரியில அனுப்பணும்னா எப்படி அனுப்பும்? ஆக என்னுடைய குழு உறுப்பினர்களுடைய வாழையில யார் யார் எவ்வளவு வெட்டணும் அப்படின்னு கேட்டு அவங்களத வாங்கி அவங்களுக்கு கிலோ போட்டு லாரியில போட்டு எந்த ஊர்லயும் வித்து அதை அவங்களுக்கு பிரிச்சு கொடுக்கலாம். இதுக்காகத்தான் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஐநூறு உழவர் உழைப்பாளர் குழு இருக்கு. வாழைக்கு இருக்கு, நெல்லுக்கு இருக்கு, இயற்கை விவசாயத்துக்கு, மரத்துக்கு இருக்கு. ஆக இந்த அஞ்சு கிலோவை நான் சந்தையில தான் விற்பேனே தவிர எங்க விற்க முடியும் கேட்கறதுக்கும் வழி செஞ்சிருக்காங்க. ஆனா இன்னும் கொஞ்சம் நான் தலைவராக இருந்தாலும் இந்த உழவர் உற்பத்தியாளர் குழுல நல்ல முறையில வாங்கி விற்கக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு இன்னும் ஆபீஸ் பந்தாக்கள் செஞ்சு கொடுக்கல. அதையும் செஞ்சுட்டா இந்த மசோதா நாலு கிலோ விவசாயியா இருந்தாலும் சரி, ஐநூறு கிலோ விவசாயியா இருந்தாலும் சரி, உழவர் உழைப்பாளர் குழு மூலியமா நெட்ல போட்டு எந்த ஊர்ல விற்கிறதுன்னு விற்று அதை நம்ம கொடுக்க முடியும். இந்த விஷயத்துல எந்த விதமான இதுவும் இருக்காது. அதோட பேன் கார்டு உள்ளவங்க வாங்கலாம், அவங்க பணம் கொடுக்கலன்னா என்னங்கிறாங்க. அந்த பேன் கார்டு உள்ளவங்க வாங்கலாம்னு அரசாங்கம் உத்தரவு கொடுக்கறதே என்னன்னா, ஒருவேளை விவசாயிட்ட வாங்கி அவன் பணம் கொடுக்கலன்னா அவன் பேன் கார்டை எடுத்து அவனோட பேங்க் அக்கவுண்ட்ல இருந்து விவசாயிக்கு வாங்கி கொடுக்கறதுக்காக தான் பேன் கார்டோட உழவர் உற்பத்தியாளர் குழுவோடைய அனுமதியில தான் வாங்கலாம்னு சொல்றாங்க. ஆக எந்த விதத்துல பார்த்தாலும் ஏற்கனவே தமிழ்நாடு விவசாயிகள் என்ன கேட்டுக்கொண்டிருந்தார்களோ, தமிழ்நாடு விவசாயிக்கு தமிழக அரசு பல மாதங்களுக்கு முன்னால் எந்த மாதிரியான ஒரு மசோதை கொண்டு வந்தாங்களோ அந்த மசோதாவை இந்தியா முழுவதும் அரசாங்கம் கொண்டு வந்திருக்கு, மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கு. ஆக நம்ம என்ன கேட்டோமோ அதை தமிழ்நாடு அரசு மசோதாவா கொண்டு வந்திருக்கு, அதைத்தானே இந்தியா முழுக்க கொண்டு வந்திருக்குன்னு நம்ம சப்போர்ட் பண்ணணுமே தவிர இதுல ஏதோ அது இருக்கு இது இருக்குன்னு அரசியல் காரணமா போராட வேண்டாம். அதே சமயத்துல பீகார்ல எப்படின்னு கேட்டீங்கன்னா எட்டாயிரம் பேர் மிடில் மேன் இருக்கான், அவன்கிட்ட தான் விற்கலாம். அவன் ரெண்டாயிரம் ரூபா எடுத்துக்கிறான் இதுக்கு. அது மாதிரி உள்ளவன் ஏய் நமக்கு வருமானம் போச்சே அப்படிங்கிறதுக்கு போராடுறாங்களே தவிர அங்கேயும் விவசாயிகள் போராடலை. அதே சமயத்துல மகாராஷ்டிரால இங்க எல்லாம் எப்படின்னா கரும்பு எப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க நாங்க கரும்பு எப்படி ஃபேக்டரி வரும், ஃபேக்டரி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவோம், ஃபேக்டரியிலேருந்து கட்டிங் ஆர்டர் வரும், நீங்க இந்த இதில் வெட்டுங்கன்னு வெட்டுவோம், லாரி போகும், கரும்பு ஃபேக்டரியில டன்னேஜ் போடுவாங்க, அதுக்கப்புறம் என்ன பணமோ அதை கொடுப்பாங்க. மகாராஷ்டிராலாம் அப்படி இல்லை, விவசாயிகள் இடைத்தரகர்களான குரூப்புக்கு கொடுக்கணும், கோஆபரேட்டிவ் இவங்களுக்கு கொடுக்கணும், அவங்க ஃபேக்டரிக்கு கொடுப்பாங்க, ஃபேக்டரி அவங்களுக்கு பணம் கொடுக்கும், அந்த கூட்டுறவு விவசாயி கொடுக்கும். ஆக மிடில் மேன்ங்கிறது அதுதான். அவங்க கொஞ்சம் பணம் எடுத்துட்டு தான் விவசாயி கொடுப்பான். தமிழ்நாட்டில் அப்படி இல்லவே இல்லை. நேரடியா ஃபேக்டரி கொடுக்கறது, நேரடியாக ஆயில் ஃபார்ம் கம்பெனி கொடுக்கறது, நேரடியாகவே விவசாயி கொடுக்கறது. அதனால அங்க எதுக்குறாங்க, ஏன்னா நம்ம கூட்டுறவு நமக்கு போயிடுச்சு, நேர கம்பெனிக்கு வித்துருவாங்களே, நேர பணம் வந்துருமேன்னு அவங்க பயப்படுறாங்க. அதனால முக்கியமா இந்தியால எதிர்ப்பு இருக்கா இல்லையோ, தமிழ்நாடுல இதை எதிர்க்க கூடாது. ரெண்டாவது, தமிழ்நாடு விவசாயிகள் நீண்ட காலமாக எம் எஸ் சுவாமிநாதன் படியும் எம் எஸ் சுவாமிநாதன் சொல்றபடி எங்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்லி தமிழ்நாடு அரசாங்கத்தால் கொண்டு வந்த சட்டம் இன்னைக்கு பாரத தேசம் முழுவதும் கொண்டு வந்திருக்கிறதுனால நம்ம தமிழ்நாடு முன்னோடியாக இருக்கோம், நாங்க பாதுகாப்பா இருக்கோம்னு சொல்லணுமே தவிர அரசியலுக்காக போராடுவதை நிறுத்தணும், விவசாயிகளை ஆதரவு கொடுக்க கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம்.